Dharmapuri மாவட்ட அளவிலான பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட்ட செய்தி, வரக்கூடிய 4ஆம் தேதி, அக்டோபர் 4ஆம் தேதி Dharmapuri மாவட்டம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம். அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு எல்லோரும் எப்படியெல்லாம் ஒத்துழைக்க வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசிக்கிற கூட்டமாக இந்த கூட்டத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். இந்த கடையெடுப்பு போராட்டம் அவசியமான கட்டாய அவசியம். இந்த கடையடைப்பு போராட்டம் என்பது தமிழ்நாட்டில் மழையளவு குறைஞ்ச மாவட்டம் Dharmapuri, பெரிய பாசன திட்டங்கள் இல்லாத மாவட்டம் Dharmapuri, எந்த தொழில் வசதியும் வேலை வாய்ப்பும் இல்லாத மாவட்டம் Dharmapuri. நிறைய குடும்பங்களுக்கு சோறு போடுறது, குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு காரணமாக இருப்பது கறவை மாடுகள் தான். இப்படி பின்தங்கிய மாவட்டம், விவசாயத்தையே நம்பி இருக்கிற இந்த மாவட்டம் வளரணும்னு சொன்னா பக்கத்துல ஓடுகிற காவிரியில் ஒகேனக்கல்ல இருந்து Dharmapuri மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஏரி குளம் குட்டைகளை நிரப்ப வேண்டும் என்று அரசை வலியுறுத்துகிற போராட்டம், அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கிற போராட்டம். இது காலந்தாழ்த்தாம வேகமா பண்ணுங்கன்னு சொல்றதுக்கான இது ஒரு போராட்டம் தான். இந்த போராட்டம் கடையடைப்பதோட மிகுந்த கட்டுப்பாடா, அமைதியா, யாருக்கும் இடையூறு இல்லாம இந்த போராட்டம் நடத்த சொல்லியிருக்கிறோம். நாங்கள் ரொம்ப அமைதியா கட்டுப்பாடா நடத்திக்கிறோம். வணிகர்கள்லாம், கடை உரிமையாளர்கள்லாம் நேரடியாக போய் கேட்க போறோம். இதுல எல்லாருக்கும், வணிகர்கள் இருந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் இது வலியுறுத்துகிற போராட்டம். இந்த போராட்டம் வெற்றி அடையும், அரசு நிறைவேற்றும் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு அடையாளம் என்னன்னா, மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில 10.25 லட்சம் கையெழுத்து வாங்கி கொடுத்துருக்கு. அப்ப முதல் கட்டம் 10.25 லட்சம் மக்கள் இதை ஆதரிச்சிருக்கிறாங்க, விரும்பி இருக்கிறாங்க. இப்ப அரசு நிறைவேற்றணும் தானே. இதை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில கடந்த ஆட்சி காலத்துல முன்னாள் முதலமைச்சர்கிட்ட, இன்றைய ஆட்சியில இந்நாள் முதலமைச்சரிடத்திலேயே மருத்துவர் அன்புமணி தலைமையில நாங்கெல்லாம் போய் மனு கொடுத்துருக்கிறோம். அரசுக்கு தெரியும். அதுக்கு பிறகு சட்டமன்றத்தில் நான் பல முறை தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறேன். எங்க வெங்கடேசனும் பேசிட்டு இருக்காரு.
முதலமைச்சர் நம்ம தருமபுரிக்கு வர்ற நேரமெல்லாம் சரி, ஒகேனக்கல் வந்த நேரத்திலையும் முதலமைச்சர் இடத்துல தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி சட்டமன்றத்தில் வலியுறுத்தினேன், முதலமைச்சரோட தனியாகவும் பேசினேன். அவர் சொன்ன செய்தி, இந்த திட்டத்தை கட்டாயம் நிறைவேற்றுவோம், நிதி பற்றாக்குறையாக இருக்குது, கொஞ்சம் பொறுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அப்படி நிதி பற்றாக்குறை இருக்குது பொறுங்கன்னா காலம் கடந்துக்கிட்டே இருக்குது, வறட்சி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதை வேகமாக பண்ணுங்கன்னு சொல்கிறது அரசு ஈர்க்கிறதுக்கு இது உடனடியாக நிறைவேற்றத்தை வலியுறுத்துகிற போராட்டமாக தான் இந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். இந்த போராட்டம் மருத்துவர் ஐயா அவர்கள் வழிகாட்டுதலோடு, மருத்துவர் அன்புமணி அவர்கள் வழிகாட்டுதலோடு நடைபெறுகிற இந்த போராட்டம் வெற்றி அடையும்னு சொல்லி நம்புகிறோம். இந்த போராட்டத்துக்கு எல்லோரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். Dharmapuri மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு வணிக நிறுவனங்கள், கடை உரிமையாளர்கள் உள்ளிட்ட எல்லா தொழில் செய்யக்கூடியவர்களும் ஆதரிக்க வேண்டும். இது உங்களுக்கான போராட்டம், நமக்கான போராட்டம் என்ற அந்த ஒற்றுமை உணர்வோடு நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இந்த எல்லாரையும் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லவும் விரும்பலை. ஒன்று, நீங்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒரு வலிமையான சக்தி மிக்க இயக்கம். இது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தெரியும், வாக்காளர் பெருமக்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும். தெரிஞ்சே தெரியாமல் யார் பேசினா கூட தமிழ்நாட்டினுடைய மூத்த தலைவர், முன்னாள் முதலமைச்சராக இருந்த கலைஞர், பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட்டணியில் இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வலிமையை பற்றி என்கிட்ட பல தடவை பேசியிருக்கார். பாட்டாளி மக்கள் கட்சியை அரசியல் ரீதியாக அவர் மாறுபட்டிருந்தா கூட அவர் என்னைக்கும் தனிப்பட்ட முறையில் பாட்டாளி மக்கள் கட்சியை குறைச்சி பேசினதே இல்லை. இன்னொரு ஆளுங்கட்சி அதிமுக, அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்து எதிர்கட்சியாக இருந்து அந்த கட்சி வழிநடத்திய அம்மையார் புரட்சி தலைவர்கள் கூட ஒரு முறை கூட பாட்டாளி மக்கள் கட்சியை நேரடியாக குறை சொன்னதே இல்லை. இப்போ நேரடியாக குறை சொல்றதுக்கு இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்துறது ஒரு நபர் தான் வந்திருக்கார். அதுக்கான பதிலாக கூட எடுத்துக்க வேண்டாங்க. இது சாலை மறியல் அல்ல. அப்புறம் இது வரைக்கும் Dharmapuri மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜனநாயக ரீதியாக அமைதியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை திட்டத்தோடு செயல்பட்டு இருக்குது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வேகத்தை தூண்டுவதாகவே நாங்கள் பார்க்குறோம். பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் அமைதியாக இருக்காதீங்கடா, ஏன்டா அமைதியாக இருக்கிறீங்கன்னு சொல்லி கடந்த சில நாட்களாக தூண்டுற மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம்.
4ஆம் தேதி சின்னையா வராருங்களா? 4ஆம் தேதி சின்னையா வராருங்களா?
வருவார் அவர், எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற போராட்டம் தான்.
பேருந்து நிலையம் நீண்ட நாளாக செயல்படாமல் இருந்தது. அது வேலையில் நடந்துட்டு இருந்தது. அப்போ பெண்ணாகரம் பேருந்து நிலைய பணி முடிந்த பிறகு அங்கு நுழைவாயில் அமைக்கணும்னு சொல்லி ஏற்கனவே மாவட்ட ஆட்சியருக்கு முறையாக கடிதம் கொடுத்துருவோம். சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பணிகளை தொடங்கணும்னு சொல்லி கடிதம் கொடுத்துட்டோம். அப்போ அது வேலை நடக்கலை. ஏன் நடக்கலைன்னு சொன்னால் பேருந்து நிலையத்தினுடைய முழு வேலையும் நடந்து முடியல, அதனால காலதாமதமாச்சு. இப்போ வேலை முடிஞ்சிருச்சு. அங்கே நுழைவாயில் அமைக்கும் பணி தொடங்குற நேரத்தில் திடீர்னு போய் அங்கே பூஜை போடுறாங்க. அது எவ்வளோ அநாகரிகமானது அல்லது கொச்சைப்படுத்துறதா இருக்குதுன்னு தெரியல. இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய செய்தியாக தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் எவ்வளோ உங்களுக்கு வருத்தமாக வேகமாக ஆத்திரமாக இருந்தால் கூட நாங்கள் ரொம்ப பொறுமையாக அமைதியாக காத்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் கொடுப்பேன். இது அப்போ நான் கொடுத்த கடிதம் கொடுத்து அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை இதில் இருக்குது. எல்லாத்துக்கும் கூட ஆளுக்கு ஒன்று. அப்போ நாங்கள் எவ்வளோ நாகரிகமாக முறையாக நாங்கள் தப்பு பண்ண மாட்டோம். ஜிகே மணியை பொறுத்த வரைக்கும் சட்டத்துக்கு விரோதமாக அல்லது அரசுக்கு எதிராகவோ அல்லது நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிராகவோ செயல்படுங்கிற நோக்கம் இல்லை. நாங்கள் ரொம்ப அமைதியாக தான் பண்ணுறோம். இப்போ அமைதியாக போகிறவங்களை தூண்டக்கூடாது தானே. புழு வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. அந்த புழு கூட தொட்டோம்னா அதை அடித்தோம்னா என்ன பண்ண, அது கூட துள்ள ஆரம்பிக்குது தானே. புழு துள்ளு தானே சொல்லுவோம். புழு கொடுப்பா எல்லாத்துக்கும். ஆள் இந்த வேலையை நிறுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முதல் கட்டமாக நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். இப்பொழுது வேலை நிறுத்திருக்கு. நான் தொடர்ந்து சொல்கிறேன், இது முதல் கட்டமாக நிதி ஒதுக்க சொல்லி கொடுத்தது, வேலையை துவங்க சொல்லி சொன்னது அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். அதை நிறைவேற்றணும், மாற்றக்கூடாது. அது மாறிச்சுன்னா விளைவு வேற மாதிரி இருக்கும். இது நேற்று பெண்ணாகரத்தில் நடந்த சம்பவம். அதை ஒட்டி Dharmapuri தொகுதியில் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய வெங்கடேஸ்வரன் இருக்கார். அவர் ஒரு சாலை போட்டுன்னு சொல்லி தொடர்ந்து அதிகாரிகள்கிட்ட போய் மாவட்ட ஆட்சியர், மாநில அதிகாரிகள் அணுகி ஒரு சாலைக்கு அனுமதி பெற்றார். அந்த சாலைக்கு இன்னைக்கு தொடங்கி வைக்கிறதுக்காக அவர் பூமி பூஜை போடணும்னு சொல்லி ஏற்பாடு செஞ்சிருக்கார். அவர் இன்னைக்கு தொடங்கி வைக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே உடனே அதை முறியடிக்கிற மாதிரி நேத்திக்கு ஒரு நிகழ்வு.
சரி போட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வெங்கடேஸ்வரர் போறாரு, அதை தடுக்கிறதுக்கு உண்டான முயற்சி. என்ன இது? அமைதியாக போகிறவனை தூண்டுறதா? இப்போ நல்லா செயல்பட விடாமல் பார்க்குறது தானே இது. நல்லதில்லை. இது எதிர்கால அரசியலுக்கு நல்லதாக இருக்காது. இந்த மாவட்டத்தில் எதிர்காலத்தில் அமைதியாக போகுமான்னு சொல்ல முடியாது. இது எங்களை தூண்டுறதா தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் இந்த தூண்டுதலை இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். மேலே இருக்கிறவனை இது அடக்கணும். இது சரியாக புரிஞ்சுக்கிட்டு நடக்குது.